ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் செனாப் ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்ப முன்னேற்றங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக கடந்த பதினோரு ஆண்டுகளில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா, கனடாவின் கேத்ரின் செபோவ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் செனாப் ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உத்தம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா இடையேயான ரயில் பாதையையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். கத்ரா ஸ்ரீநகர் இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையையும் அவர் தொடங்கி வைத்தார். முன்னதாக செனாப் பாலத்தை பார்வையிட்ட பிரதமர் கட்டுமானப் பணியில் ஈடுபட்ட பணியாளர்களுடன் கலந்துரையாடினார். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்ப முன்னேற்றங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். பிரேசில் நாட்டின் பிரசிலியாவில் நடைபெற்ற பிரிக்ஸ் நாடாளுமன்ற அமைப்பின் கூட்டத்தினிடையே ஈரான் நாடாளுமன்ற அவைத்தலைவர் திரு முகமது பஹர் கலிஃபாவை சந்தித்து பேசினார். இதுகுறித்து திரு ஓம் பிர்லா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவை மேம்படுத்துவது குறித்து ஈரான் நாடாளுமன்ற அவைத் தலைவருடன் விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்களில் இருநாட்டு நாடாளுமன்றங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்தும், ஈரானின் சபஹார் துறைமுகம் வாயிலாக இரு நாடுகளுக்கும் இடையேயான சரக்கு போக்குவரத்து வசதிகள் குறித்தும் ஆலோசித்ததாக அவர் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ள பிரிக்ஸ் நாடாளுமன்ற அமைப்பின் கூட்டத்தில் பங்கேற்குமாறு ஈரான் நாடாளுமன்ற அவைத்தலைவருக்கு அழைப்பு விடுத்ததாகவும் திரு ஓம் பிர்லா அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான வர்த்தகம் சார்ந்த பிரச்சினைகளுக்கு சமரச தீர்வு காண்பதற்கான மூன்றாவது சர்வதேச மாநாடு புதுதில்லியில் நடைபெற்றது. மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இந்தியா இங்கிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு நடைபெற்ற இந்த மாநாட்டில் தொழில் தொடங்குவதை எளிதாக்குவது, சமரச தீர்வுகளை ஊக்குவிப்பது, பரஸ்பர ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வை காரணமாக கடந்த பதினோரு ஆண்டுகளில் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமரின் திறன் மேம்பாட்டுத் திட்டம் போன்ற அரசின் முன்முயற்சிகள் லட்சக்கணக்கான இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். இளைஞர்கள் சுயசார்பை அடைவதற்கு தேவையான உதவிகளையும் அரசு வழங்கி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்டெம் திட்டம் மகளிர் தலைமையிலான வளர்ச்சிக்கு வழிவகை செய்துள்ளதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதம் ஆறு சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மும்பையில் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற நிதிக் கொள்கை குழு கூட்டத்தின் முடிவுகள் குறித்து இன்று செய்தியாளர்களிடம் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்கோத்ரா, இந்த வட்டி குறைப்பு நடவடிக்கை உடனடியாக அமலுக்கு வருவதாக கூறினார். நாட்டின் பணவீக்கம் நடப்பாண்டு மூன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் தொடர்ந்து ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே நீடிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்திய பொருளாதாரம் முதலீட்டாளர்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை வழங்கியிருப்பதாக கூறிய திரு சஞ்சய் மல்கோத்ரா, வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் வகையில் நாட்டின் பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருவதாக தெரிவித்தார். மணிப்பூரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் வேட்டையில் எட்டு தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்கு இம்பால் மற்றும் பிஷ்ணுபூர் மாவட்டங்களில் கைது செய்யப்பட்ட இவர்களில் மூவர் அரசால் தடை செய்யப்பட்ட காங்க்லிபாக் ஐக்கிய மக்கள் கட்சியையும் நான்கு பேர் மக்கள் விடுதலைப் படையையும் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தவிர பிரீபாக் அமைப்பைச் சேர்ந்த ஒருவரும் வாங்கு பகுதியில் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மோடி அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனை குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்க மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளில் தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மைகவ் இணையதளத்தின் சமூக வலைதள பதிவை பகிர்ந்துள்ள பிரதமர், இளைஞர்கள் சிறந்து விளங்குவதற்கு தேவையான அனைத்து வாய்ப்புகளையும் அரசு வழங்கி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய இளைஞர்கள் உலக அளவில் தடம் பதித்து வருவதாக கூறியுள்ள அவர், சுறுசுறுப்பு, புதுமை கண்டுபிடிப்பு மற்றும் உறுதிப்பாடுமிக்க இளைஞர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு ஈடு இணையற்ற ஆற்றலுடன் பணியாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். புத்தொழில் இந்தியா, திறன் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா போன்ற திட்டங்களின் மூலம் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் அரசு கொள்கை மாற்றங்களை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் புத்தொழில்களை தொடங்குவதற்கு தேசிய கல்விக் கொள்கையில் வகை செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளைஞர்கள் முக்கிய பங்குதாரர்களாக திகழ்வார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் உள்ள இளைஞர்கள் தேச நிர்மாணப் பணியில் சிறப்பாக ஈடுபட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். திமுக சார்பில் திரு பி வில்சன், கவிஞர் ஷல்மா, திரு எஸ் ஆர் சிவலிங்கம் ஆகிய மூவரும் அதன் கூட்டணி கட்சியான மக்கள் நீதி மய்யம் தலைவர் திரு கமல்ஹாசனும் தேர்தல் அதிகாரியான சட்டப்பேரவை செயலாளரிடம் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் ஒன்பதாம் தேதி கடைசி நாளாகும். தமிழகத்தில் கனமழை மற்றும் பேரிடர் பாதிப்புகளை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேட்டூர் அணையிலிருந்து காவிரியில் திறந்துவிடப்படும் தண்ணீர் கடைமடை பகுதி வரை செல்ல ஏதுவாக எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். அடுத்த கட்ட தூர்வாரும் பணிகள் சம்பா சாகுபடிக்கு முன்பாக படிப்படியாக மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். திருச்சி மாநகர் வழியாக செல்லும் உய்யக்கொண்டான் கால்வாயில் ஆகாய தாமரை செடிகளை அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் திரு கே என் நேரு தெரிவித்தார். தூய்மைப் பணியாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு வழங்கும் வகையில் மத்திய அரசு நமஸ்தே திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தமிழகத்தின் நாமக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் தூய்மைப் பணியாளர்கள் குறித்த கணக்கெடுப்பு அரசின் பல்வேறு திட்டங்களை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் சந்தியா. நாமக்கல் மாநகராட்சியில் ரெட்டிப்பட்டி கிராம பகுதியில் தூய்மை காவலராக குப்பை எடுத்துகிட்டு இருக்கோம். காலையில் அஞ்சரை மணிக்கு வருவோம். இருபத்தி நாலு பேர் இருக்கோம். காலையில் ஏரியாவுக்கு போய் குப்பை தனித்தனியாக பிளாஸ்டிக் கவர் இது எல்லாமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருவோம். நமஸ்தே முகாம்ட்டு இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் வந்து இருபத்தி நாலு பேருமே ஆதார் கார்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களது எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ஒரிஜினல் கொடுத்து பதிவு பண்ணிக்கிட்டோம். இதில் வந்து என்ன யூஸ்னா குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு செலவுக்கு இதுக்கு எல்லாமே பின்னாடி வந்து கார்டு மாதிரி கொடுத்து யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக கவர்மெண்ட்டுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
என் பெயர் வைரமணி. நாங்கள் குப்பைகள்லாம் எடுக்கிறோம். பிளாஸ்டிக் கவர் இதெல்லாம் ஏரியா ஏரியாவுக்கு போய் எல்லாம் பிரித்து குப்பைகளை சேகரிக்கிற ரெட்டிப்பட்டி மாநகராட்சியில் நமஸ்தே திட்டத்தில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதில் எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டெல்லாம் பதிவு பண்ணி பிள்ளைங்க படிப்பு சான்றிதழுக்கு எல்லாமே நலத்திட்டங்களை செய்து தர சொல்லி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த செய்ததற்கு எங்களுக்கு நன்றி.
அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா கனடாவின் கேத்ரின் செபோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று ஏழு ஐந்து என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் சல்மா எவிங் எலிசபெத் லொனாஸ்கோ இணையை வென்றது. மாஸ்கோவில் நடைபெற்று வரும் சர்வதேச உஷு போட்டியில் இந்தியாவின் நம்ரதா பத்ரா தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் ஐம்பத்து இரண்டு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இந்தியா ஏ இங்கிலாந்து லயன்ஸ் அணிகளுக்கிடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. நார்த் ஆம்டனில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சேப்பாக்கம் அணி திருப்பூர் அணியை எதிர்கொள்கிறது. கோவையில் இப்போட்டி இரவு மணி ஏழு பதினைந்துக்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் செனாப் ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்ப முன்னேற்றங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக கடந்த பதினோரு ஆண்டுகளில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா கனடாவின் கேத்ரின் செபோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.